காலம் 17ஆம் நூற்றாண்டு. இடம் madurai புதுமண்டப கட்டுமான பணிக்கூடம். சுமந்திரமூர்த்தி ஆச்சாரி என்ற சிற்பி யானைக்கு கரும்பு கொடுத்த திருவிளையாடற் புராணத்தை மிகவும் பக்தி சிரத்தையுடன் கல்லில் வடித்துக் கொண்டிருக்கிறார். சிற்பி மெய்மறந்து தன் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்ததைக் கண்ட திருமலை மன்னன் தன் கையாலேயே தாம்பூலம் மடித்து சிற்பியிடம் கொடுக்க, சிற்பியோ தன் உதவியாளன்தான் தாம்பூலம் கொடுக்கிறான் என்று கருதி திரும்பி பார்க்காமலேயே தன் இரு விரல்களால் தாம்பூலத்தை மன்னரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார். மன்னரிடமிருந்துதான் தாம்பூலம் பெற்றிருக்கிறோம் என்று அறிந்த சிற்பி உடனே தன் செயலுக்காக வருந்தி தாம்பூலம் பெற்றுக்கொண்ட தன் இரு விரல்களை உளியினால் சிதைத்துக் கொள்கிறார். சிற்பியின் கலைத்திறமையையும் அர்ப்பணிப்பையும் அவருடைய ராஜ விசுவாசத்தையும் கண்ட திருமலை மன்னர் சிற்பிக்கு ஏராளமான பரிசுப் பொருட்களை கொடுத்து கௌரவித்திருக்கிறார். 1545இலிருந்து 1740 வரை மதுரையை தலைநகரமாக கொண்டு நாயக்க மன்னர்கள் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். அவ்வாறு ஆட்சி புரிந்த 13 நாயக்க மன்னர்களில் 1623இலிருந்து 1659 வரை ஆண்ட திருமலை நாயக்க மன்னரால் கட்டப்பட்டதுதான் மதுரையில் நாம் காணும் சரித்திர புகழ் வாய்ந்த திருமலை நாயக்கர் mahal. 17ஆம் நூற்றாண்டு வாக்கில் மதுரைக்கு ஏராளமான போர்த்துகீசிய, டச்சு மற்றும் ஐரோப்பிய வியாபாரிகள் வந்து வணிகம் செய்திருக்கிறார்கள். இவர்களைத் தவிர கிறித்துவ மத போதகர்களும் மதுரைக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில்தான் திருமலை மன்னன் இத்தாலிய கட்டிடக் கலைஞர்களை மதுரைக்கு வரவழைத்து மகாலை வடிவமைத்து எழுப்பியிருக்கிறார். இந்த கட்டிடம் திராவிட முகலாய கட்டிடக்கலையை சார்ந்து இருப்பதற்கான முக்கியமான காரணம் அந்நாளில் நடைமுறையில் இருந்த தடைகளற்ற கலாச்சார பரிமாற்றமே.
அரண்மனையில் மேற்கு பகுதியில் இருக்கும் சொர்க்க விலாசம் வடக்கு தெற்காக 75 மீட்டர் நீளமும் கிழக்கு மேற்காக 52 மீட்டர் அகலமும் கொண்டது. 25 மீட்டர் உயரத்தில் இருக்கும் கலை வேலைப்பாடுடன் கூடிய மிகப்பெரிய விதானங்கள் அனைவரையும் தன்னை மறந்து ஒரு நிமிடம் அண்ணாந்து பார்க்க வைத்துவிடும். அனைத்தையும் முறையே இணைக்கும் ஒரே சீரான 12 தூண்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்திவிடும். சொர்க்க விலாசத்தில்தான் தர்பார் கூடமும் நாட்டிய சாலையும் அமைந்திருக்கிறது. தர்பார் அறையின் மேற்கு பகுதியில்தான் விலை உயர்ந்த நவரத்தின கற்களால் அலங்கரிக்கப்பட்ட தங்கத்தினாலான மன்னரின் அரியணையும் இருந்திருக்கிறது. இங்கு அமர்ந்து கொண்டுதான் திருமலை மன்னன் நவராத்திரியின் 9 நாள் திருவிழாவை ஆரம்பித்து வைப்பாராம். இதை தவிர அந்நாளில் ரங்கவிலாசம் என்ற பகுதியில்தான் அரசாங்க ஊழியர்களின் குடியிருப்பும் மற்றும் பணியாட்களின் இருப்பிடமும் இருந்திருக்கிறது. இங்குதான் திருமலை நாயக்க மன்னரின் சகோதரர் முத்தையாலு நாயக்கர் வாழ்ந்திருக்கிறார். இதை தவிர ராஜேஸ்வரி அம்மன் கோயில், ராணிமார்களின் அந்தப்புறம், மன்னர்களின் நெருங்கிய உறவினர்களின் குடியிருப்புகள் மற்றும் சிறிய குளங்கள், பல செயற்கை நீரூற்றுகள் இருந்திருக்கிறது. அனைத்து கட்டிடங்களைச் சுற்றி கிழக்கு மேற்காக 300 மீட்டர் நீளத்திலும் வடக்கு தெற்காக 220 மீட்டர் அகலத்திலும் 12 மீட்டர் உயரத்தில் பாதுகாப்பிற்கு பாரிமதிலை எழுப்பியிருக்கிறார்கள். நாம் இப்போது காணும் கட்டிடம் செவ்வக வடிவத்தில் அமைக்கப்பட்ட ராஜபரிபாலன அறை. ஆரம்ப காலத்தில் மகாலின் நுழைவாயிலின் பகுதி விளக்குத்தூண் பகுதியில்தான் இருந்திருக்கிறது. பிறகு 19ஆம் நூற்றாண்டு வாக்கில்தான் தற்போது இருக்கும் இடத்திற்கு நுழைவாயில் மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காணும் மகாலின் கட்டிடங்கள் நான்கில் ஒரு பகுதியே. 400 வருடங்களாக பலவிதமான போர்களையும் இயற்கை சீற்றங்களையும் எதிர்கொண்ட இந்த அரண்மனை பெருமளவு பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த காலகட்டத்திற்கேற்ப அரண்மனையை தற்காலிகமாக தானிய சேமிப்பு கிட்டங்கியாகவும் வெடிமருந்து கூடமாகவும் இயற்கை சீற்றத்தின் பொதுமக்களின் பாதுகாப்பு இடமாகவும் உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள்.
5 மீட்டர் சுற்றளவில் இருக்கும் அனைத்து தூண்களையும் மெருகேற்றப்படாத கடைந்தெடுத்த கருங்கல் உருளையை ஒன்றிற்கு மேல் மற்றொன்றை நிறுவித்தான் முதலில் வடிவமைத்திருக்கிறார்கள். பிறகு அதன் மேல் சுண்ணாம்பை குழைத்து செங்கற்களை அடுக்கி வைத்திருக்கிறார்கள். இப்படி வடிவமைக்கப்பட்ட தூண்களின் பளபளப்பான மேற்பூச்சிற்கு வெல்லம், கடுக்காய் மற்றும் முட்டையின் வெள்ளையை ஒன்றாக குழைத்து பூசியிருக்கிறார்கள். காலமாறுதல்கள், அண்டை நாட்டவர்களின் போர், ஆட்சி மாற்றம் என்று பல சமயங்களில் அரண்மனையின் பெரும்பகுதி அழிவை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக திருமலை மன்னரின் பேரனான சொக்கநாத நாயக்கர் அரண்மனையின் பெரும்பகுதிகளை இடித்து விலையுயர்ந்த பொருட்களை அவருடைய தலைநகரமான திருச்சிக்கு கொண்டு போனதும் மகாலின் சிதைவிற்கு ஒரு காரணம். 18ஆம் நூற்றாண்டு வாக்கில் அரண்மனையின் பெரும்பகுதி இடிக்கப்பட்டு சாலைகளாகவும் மக்களின் குடியிருப்பு பகுதிகளாகவும் மாற்றப்பட்டது. தற்போது நாம் காணும் பகுதி சொர்க்க விலாசத்தின் ஒரு பகுதியும் அதை சார்ந்த கட்டிடங்களும் தான். சேர சோழ பாண்டிய மன்னர்கள், பிறகு பல்லவ மன்னர்கள், நாயக்க மன்னர்கள், மராட்டியர்கள் மற்றும் மொகலாய மன்னர்கள், கடைசியாக வெள்ளையர்கள் என்று எத்தனையோ மகுடங்கள் மதுரையை ஆட்சி புரிந்திருக்கிறது. எத்தனையோ மகுடங்கள் மண்ணில் புதைந்தும் போயிருக்கிறது. ஒவ்வொரு மன்னனும் தத்தமது ஆட்சியை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கும், விவசாயம் சாராத ஒரு பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும், தங்களின் ஆட்சியின் சிறப்பை, மேலாண்மையை வரும் சந்ததியர்களுக்கு எடுத்துக்கொண்டு செல்வதற்கும் தொன்மையான கல்வெட்டுக்களையும் அற்புதமான சிற்பக்கலையையும் கட்டிடக்கலையையும் தான் தேர்ந்தெடுத்தார்கள். இமயத்திலிருந்து குமரி வரை இதுபோல எத்தனையோ கட்டிடங்கள், எத்தனையோ திருக்கோயில்கள் நம் அன்றைய அரும்பெரும் கலாச்சார பொக்கிஷங்களாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அவைகளின் சிறப்பை உணர்ந்து அவைகளின் புனிதத்தை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. ஒவ்வொரு இந்தியனும் நம் கலாச்சார பதிவுகளின் சிறப்புகளை உணர்ந்து அவைகளை மாசுபடுத்தாமல் பாதுகாத்து வருங்கால சந்ததியர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். நிச்சயம் எடுத்துச் செல்வார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் விடைபெறுகிறோம். வணக்கம்.